இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா சண்டே vlog என்னென்ன பண்ணுறேன்னு வாங்க பார்க்கலாம். மேடம் என்ன பண்ணுறீங்க மேடம்?
ரோஸ் அழகாக இருக்கு பாருங்க. இந்த மாதிரி
ஆமாம், நம்ம வீட்டில் இப்போ
பறிச்சு வளர்ந்துட்டுருக்கு.
ஆமாங்க.
மீன் எவ்வளோமா வாங்கியிருக்க?
ஒன்று மத்தி, இன்னொன்று ஜிலேபி, இன்னொன்று வந்து பாறை.
ஜிலேபி, பாறை. மத்திய காணோம். ஆ, மத்தி, பாறை, ஜிலேபியா?
இந்த மத்தி. இன்றைக்கி மூணு விதமான.
ஒரே ஜாலியாக இருக்கு. ஆ,
இன்றைக்கி இந்த வீட்டில் என்ன குழம்புப்பா? Sunday special.
மீன் குழம்பு, ரெண்டு விதமான மீன் வறுவல், அப்புறம் ரசம், அப்புறம் என்ன தயிர் சாப்பாடு, அப்புறம் ஈவினிங்காக நைட்டை ஒருத்தர் வந்து ஒரு டிஷ் செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு.
ஆ ம் ம்
அது எப்படி வருதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன் நான்.
ம் ஆமாங்க, அந்த வீடியோ வருங்க,
பார்ப்போம், செஞ்சுட்டு சாப்பிட்டு உயிரோடு இருந்தால் கண்டிப்பாக வீடியோ போடுறேன்.
நல்லா வருங்க.
ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தான் சமைப்பார். ஆனால் நம்ம கேட்குற நேரத்துக்கு நமக்கு சமைச்சு கொடுக்க மாட்டார். அவருக்கா தோணணும். அரைச்சி வச்சிருக்கிறது இதெல்லாம் வழக்கமாக தான் சேர்க்க போகிறோம்.
ஏய், என்ன கையில் புதுசாக இருக்குது?
ஆமாம், புல்லட்டு மிக்சி வாங்கிட்டோம். அதோட ஜாரு இது இது நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
ஆ
நம்ம சின்ன கொஞ்சோண்டு அப்படியே பாருங்களேன், கொஞ்சோண்டு மல்லித்தூள் வந்து தேவைப்பட்டுச்சு. மேலே வந்து இது கோட் பண்ணி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அதுக்காக லைட்டாக இவ்வளோண்டு தான் வறுத்தரைச்சாலும் எப்படி நல்லா அரைச்சிருக்கு பாருங்கள்.
ம்
அதுதான் இதோட மகிமை. இதில் வந்து ரெண்டு ஜாரு அந்த மாதிரி வாங்கியிருக்கோம். அப்புறம் காலையில் என்னென்ன சாப்பாடு வச்சோன்னு காட்டுறேன் வாங்க. பார்த்தீங்கன்னா ரசம், ரசமாக கோஸ் பொரியல் நாங்கள் சாப்பிட்டோம். இவ்வளோ தான் இருக்குது. கேக்கு, ஆ பால் காய்ச்சிட்டு வச்சுருக்கோம். அதில் என்னென்னு பாவக்காய் குழம்பு பார்த்தீங்கன்னா தெரியும். போட்ட மீன் குழம்பு, நார்மல் மீன் குழம்பு இல்லை.
ஆனால் சின்ன வெங்காயம் போட்டால் தான் நம்ம மீன் குழம்புக்கு நல்லாயிருக்கும்.
ஆமாம், ஆனால் நிறையா பேர் என்ன தெரியுமா பண்ணுறாங்க, பெரிய வெங்காயத்தையே போட்டு முடிச்சிடுறாங்க.
ஆ ஆமாம், சோம்பேறி.
நாங்கள் சின்ன வெங்காயம் தான் போடுவோம். ஆ, சோம்பேறி இல்லை, ஒரு சிலருக்கு, ஒரு சிலர் நிஜமாவே சோம்பேறியாக இருந்துட்டு போடுவாங்க.
சில பேருக்கு சோம்பேறு.
ஒரு சிலருக்கு கிடைக்காது. டக்குன்னு சமைக்கணுங்கிறவங்க டக்குன்னு பெரிய வெங்காயத்தை வெட்டி போட்டுருவாங்க. ஆமாம், அப்படி இல்லை, உட்காந்து ஃப்ரெஷ்ஷாக உரிச்சு அப்படியே வந்து சேர்த்தோம்னா தான் டேஸ்ட். ஆல்ரெடி உரிச்சு வச்சு தயவு செஞ்சு ஆனியன் எல்லாம் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடாதீங்க.
ஆமாம்,
அப்பைக்கப்போ ஆனியன், பூண்டு இதெல்லாம் அப்பைக்கப்போ யூஸ் பண்ணுங்க.
சாயங்காலம் பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ச்சியான ஒரு வீடியோ வரும் உங்களுக்கு. அது என்ன வீடியோன்னு பாருங்கள், சாயங்காலம் பாருங்கள், காட்டுறேன் நான்.
யார் எனக்கு மட்டும் அதிர்ச்சி இல்லை, நீங்கள் பார்க்குறவங்களுக்கும் என் வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்கும் ஒரு அதிர்ச்சியான ஒரு வீடியோ. அதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க, ஓகேங்களா?
போடுறதுக்கு இல்லை, அதனால வாங்க ஃப்ரெஷ்ஷாக போய் செடியிலேருந்து எடுத்துக்கலாம்.
அது எங்கள் வீட்டில் இப்போ இருந்த செடி இ
ஆமாம், இப்போ வந்து பறிச்சுக்கலாம் பாருங்கள். இதுதான் கருவேப்பிலை. இது வந்து நம்ம இப்போ தான் வளர்ந்து வர்றதுனால இப்படி ஒடிக்கக்கூடாது, வேணுங்கிறத மட்டும் உருகி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு நல்லா தழ தழன்னு அடியிலேருந்து உருகணுமா?
அடியிலேருந்து உருவ. ஆமாம், மேலே வந்து அப்படியே தான் வளரும் நல்லா.
எங்கே இருக்குது அடியில்? நல்லா இந்த இது உருக்கிக்கலாமா? ம், இதுவும் மேலே தான் இருக்குது.
ம்
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உருகிட்டோம். இதை வந்து கண்டிப்பாக கழுவிட்டு தான் யூஸ் பண்ணணும். இது போக இன்னும் வேணுங்கிறது உருகிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க போய் கழுவிட்டு.
பார்த்தீங்கன்னா சமையல் ஆயிடுச்சு. இனி சாப்பிட போகிறோம். இன்றைக்கி என்ன எங்கள் வீட்டில் என்னென்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, சாப்பாடு, மீன் குழம்பு, பாறை மீன் குழம்பு, அப்புறம் முட்டைக்கோஸ் ரசம், தயிர். இதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி ஸ்பெஷல், சண்டே ஸ்பெஷல். எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இனி சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாங்க.